அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 11/6/2025 வைகாசி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:52. சூரிய லக்னம் ரிஷபம். பரணி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று அதிக பொறுப்புகளை கையாள வேண்டியிருக்கும். இதற்கு நீங்கள் திட்டமிட்டு கட்டுப்பாட்டான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட ஒரு சமநிலையை இழக்க நேரிடலாம். இதனை தவிர்த்து கொள்ள மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய பணிகளில் நீங்கள் கவனம் செலுத்துவது சிறந்தது. உங்கள் துணையிடத்தில் நல்லிணக்கம் காண்பது கடினம். உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் கூறும் கவனமற்ற வார்த்தைகள் உங்கள் துணையை பாதிக்கும். இது உறவின் பாதிப்பை ஏற்படுத்தும். பண வரவு குறைந்து காணப்படும். போதுமான பணம் சேமிப்பது கடினமாக இருக்கு. மன உளைச்சல் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இது உங்களுக்கு அனுகூலமான நாள். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். இன்றைய நாளை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அபாரகரமான செயல்திறன் மூலம் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களின் தனி திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இனிய வார்த்தைகளால் உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விக்கலாம். உங்கள் துணையிடத்தில் இது மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிக்கான பணம் செலவு செய்வீங்க. இதனால் உங்களுக்கு மன திருப்தி ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் பற்றிய கவலை ஏற்படும். இன்று நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, லாபகரமான ஒரு நாளாக இருக்கு. வெற்றி காண்பதற்கான வழிவகைகளை நீங்கள் கண்டறியலாம். உங்களுடைய புத்திசாலித்தனம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. உங்களுடைய செயல்திறன் மூலம் நல்ல பெயரை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் திறமை மேலதிகாரிகள் பாராட்டப்படும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்லிணக்கம் காணப்படலாம். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். இன்று அதிக பணம் சம்பாதிக்க சாத்தியமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் புதிய முதலீடின் மூலம் நல்ல ஒரு லாபத்தை காணலாம். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, நீங்கள் எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். அதிக சிந்தனை வயப்படுவீங்க. இதனை தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. எதிர்பாராத வேலை மாற்றங்களுக்கான சாத்தியம் உள்ளது. உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும். இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டு உறவின் மதிப்பை உணர முடியும். ஏற்ற தாழ்வு காரணமாக நிதி நிலைமை சிரமமாக இருக்காது. பணத்தை கவனமான முறையில் நீங்கள் செலவு செய்ய வேண்டும். கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கண்களில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, மந்தமான ஒரு நிலை காணப்படலாம். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உங்களை பாதிக்கும். இதனை தவிர்த்து உங்கள் வாழ்க்கை தரத்தை நீங்கள் மேம்படுத்த வேண்டும். அதிக பணிகள் காணப்படும். உங்களுடைய வேலையில நீங்கள் மூழ்கி இருப்பீங்க. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. உங்களிடம் காணப்படும் மனக்குழப்பம் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கசப்பையும் விரோதத்தையும் நீங்கள் வெளிப்படுத்தலாம். இந்த உறவை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. அஜாக்கிரதை காரணமாக பண இழக்கை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்வை கோளாறு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கண்களை பரிசோதித்து கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, உங்களிடம் சிறந்த உந்துதல் காணப்படலாம். நேர்மறையான மற்றும் சரியான முயற்சி மூலம் இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பாக ஆக்கலாம். உங்களுடைய சிந்தனையில வேகம் காணப்படும். நீங்கள் செய்யும் பணி உங்களுக்கு அசௌகரியமானதாக இருக்கு. சுய முயற்சி மூலம் பணியில் முன்னேற்றம் காணப்படுவீங்க. அதிர்ஷ்டத்தை விட கடின உழைப்பை நீங்கள் நம்புங்க. உங்கள் துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நல்லுறவை வளர்ப்பீங்க. கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை பெறக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியில நேர்மையாக இருப்பீங்க. இன்று ஆற்றல் மிகுந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான ஒரு குறைபாடும் காணப்படாது. துலாம் ராசி நண்பர்களே, உங்களிடம் அமைதியின்மை காணப்படலாம். உங்களுடைய இலக்குகளில் நீங்கள் கவனம் செலுத்தி சிறப்பாக செயல்பட வேணும். நம்பிக்கையுடன் செயல்பட வேணும். நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணியில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். உங்கள் பணிகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள இயலாது. அனுசரித்து போவதன் மூலம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் விரும்பும் பணம் உங்களுக்கு கிடைப்பது கடினமாக கூட இருக்கும். இன்று தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதன் மூலம் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. மனதில் மகிழ்ச்சியும் அமைதியும் தேவை. இன்றைய சவால்களை நீங்கள் திறமையுடன் எதிர்கொள்ள அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணிகளில் தவறுகள் செய்ய வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்கள் இருவருக்கும் இடையிலான கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் நெருக்கமான உணர்வு காணப்படாது. பண வரவிற்கான சாத்தியம் குறைவு. இன்று ஏற்படும் கூடுதல் செலவு காரணமாக ஏமாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். பதட்டத்துடன் காணப்படுவீங்க. தியானம் மற்றும் ஸ்லோகம் மூலம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சுமாரான பலன்களே கிடைக்கக்கூடியதாக இருக்கு. முன்னேற்றம் குறித்து முயற்சிகளை நீங்கள் எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். தைரியமான ஒரு கண்ணோட்டத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பணி மாற்றம் செய்ய முயற்சி எடுப்பீங்க. தற்போதைய நிலைமை உங்களுக்கு திருப்தியை அளிக்காது. ஆரோக்கியமான உறவை பராமரிக்க அனுசரித்து போகும் அணுகுமுறை தேவை. இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு ஏற்பட மிகவும் அவசியம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் போதிய அளவு பணம் சம்பாதிக்க இயலாது. அதிக பொறுப்புகளை கையாள வேண்டியிருப்பதால் அதிக செலவுகள் ஏற்படலாம். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். இதனால் பாதிப்பை உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான நாள். உங்களுடைய செயல்களில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. முக்கியமான முடிவுகள் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பணிகளை திறமையாக நீங்கள் ஆற்றுவீங்க. புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய முயற்சிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் அமைதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றம் காணக்கூடியதாகவும் உங்களுடைய முடிவுகள் இன்று உறுதியாக எடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய ஒரு மனநிலை காணப்படலாம். பணியை பொறுத்தவரை நல்ல ஒரு நிலைமை காணப்படும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்கள் துணையிடத்தில் அன்பான வார்த்தைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உறவின் புரிந்துணர்வு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்க அதிர்ஷ்டத்தின் காரணமாக இன்று பணவரவு அதிகமாக காணப்படலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களில் யதார்த்தமான அணுகுமுறை தேவை. மகிழ்ச்சியுடன் இருப்பதன் மூலம் இன்று அமைதியற்ற ஒரு தன்மையை சமாளித்து நம்பிக்கையுடன் இருக்கலாம். உங்களுடைய செயல்களை வெற்றி பெற நீங்க நேர்மறை எண்ணத்துடன் அமைதியாக செயல்பட வேண்டும். பணியில் உங்களுடைய வளர்ச்சி குறித்து சிறிய அளவில் அதிருப்தி காணக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உங்கள் துணையுடனான உறவை பாதிக்கும். எதையுமே லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்களுடைய உறவுல நல்லிணக்கம் பராமரிக்க இயலாது. போதிய அளவு பணம் காணப்படாது. பணம் குறைந்து காணப்படலாம். முடிந்த அளவு உங்களுக்கு பணம் சேமிக்கக்கூடியதாக இருக்கு. இன்று மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.